கொண்டரங்கி மலையில் 3 ஆச்சரியம் காத்துக்கிட்டு. ஏறும்போது பிடிக்கிற கைப்பிடி இவர் பேரை சொல்லும். கின்னஸ் சாதனைக்கு முயற்சி, அதுவும் 1000 நாட்களுக்கு. இப்படிப்பட்ட கொண்டாரங்கி மலையை ஏறி பார்த்துருவோமா?
ஊருல சிங்கமா சிம்பிளா சிங்கிளா சுத்துற சிம்பிளா. ஹாய், நாங்கள் எல்லாம் ரெடி ஆயிட்டோம், தயாராக இருக்கோம். கொண்டாரங்கி போகிறோம், சிவனை பார்க்க போகிறோம். நல்ல தரிசனம் இந்த வாட்டி நல்லபடியாக நடக்கும் நாங்கள் நம்புகிறோம். Thank you.
இல்ல, அவர் வந்து என்ன கேக்குறாரு மைக்கு, டேய் விஜய் எவ்வளோடா எடுத்துக்கணும், என்ன கேக்குறாரு எவ்வளோடா எடுத்துக்கணும்.
இல்லை இல்லை, என்ன வச்சிருக்கேன்னு கேட்டாரு. உங்க அன்பை வச்சிருக்கோம்.
நாளைக்கு அக்கௌண்ட்ல எவ்வளவு வரும்?
எனக்கு அக்கௌண்ட்ல 2000 ரூபா வரும்.
உன் கையில 1000 ரூபாய் இருக்கு.
கையில 1000 ரூபாய், 200 ரூபாய் கம்மியா இருக்கு.
ஏய், உன்னை அடிச்சு மூஞ்செல்லாம் வச்சிருவேன்.
ட்ரிப் பிளான் பண்ணது
இப்பெல்லாம் பிளான் பண்ணிடுறாரு.
போலாம் சும்மா இந்த எல்லாரையும் போலாம் போலாம் சொல்லி பிளான் பண்ண வச்சு
800 ரூபாய் பேக்லாம் எடுத்துட்டு வரான் பாரு இவன்.
ஆனா நம்ம இப்ப கிளம்புறோம்ல, காசை யோசிச்சிருந்தா நம்ம போன வாட்டி மாதிரி எங்கேயும் கிளம்பி திருச்செந்தூர் போலான்னு பிளான் பண்ணோம். நடந்துச்சா? நடக்கல. அதனால நம்ம வந்து கிளம்பிடணும். கிளம்பிட்டு அந்த ஸ்பாட்ல வந்து காசை இவங்கிட்ட பிச்சை எடுத்து போய் சேர வேண்டியதுதான்.
ஆமா, அப்படி இல்லைன்னா கார்த்தினை பத்தி ரெண்டு வீடியோ இந்த மாதிரி பேசி
என்ன கேட்டாரு, எவ்வளோடா பட்ஜெட் எவ்வளோடா? என்ன இவர் இப்படிலாம் கேட்கிறாரு,
எப்ப இந்த மாதிரி கேட்க உஷாராயிட்டாரு.
இவரெல்லாம் கேக்குறாரு அப்படின்னு. எடுத்துக்கண்ணே, அது என்னடா காருக்கு
கொஞ்சம் பைத்தியம் தான் போல இது. டேய், நீங்கெல்லாம் பஸ்ல ஏறி வாங்க, இறங்குங்க.
நைட்டு கிளம்புன நாங்கள் காலையில் வந்து சேர்ந்த இடம் கொண்டாரங்கி மலையின் அடிவாரத்தில் வந்து 6:45க்கு நாங்கள் சேர்ந்துட்டோம். வந்த டயரில் எங்கள் 2 அண்ணனுமே அங்கேயே பாடி ஆயிடுச்சு. அது வரையும் நம்ம சும்மா இருப்போமா? முடியாது. அப்சல்யூட்லி நம்மள சும்மா இருக்க முடியாது. நானும் மைக்கும் அப்படியே அந்த ஊரில் என்னடா இருக்குன்னு அப்படியே சுற்றி பார்க்க ஆரம்பித்தோம். சுற்றி பார்க்கும்போது எங்களுக்கு இந்த கடை தான் தென்பட்டுச்சு. அந்த கடைக்கு போயிட்டு டீயும் டிஃபனையும் அங்கேயே முடிக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணி அங்கேயே முடிச்சிட்டோம். அப்புறம் அந்த அண்ணா கிட்டலாம் வந்து நல்லா பேச்சு கொடுக்க ஆரம்பித்தோம். நல்லாவே பேசிகிட்டு இருந்தார். அந்த மலையை பற்றிலாம் நிறைய விஷயம் சொன்னார். அங்கேருந்தே இந்த மலையை நாங்கள் கீழே இருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, வீடியோவில் பார்த்துட்டு நேரில் பார்க்க இன்னும் பயங்கரமாக இருக்குப்பா.
நான் கூட என்னமோ நினச்சேன். ஆனால் இங்கே வந்துட்டு தண்ணி வசதியெலாம் இருக்குது, அப்புறம் ரெஸ்ட் ரூம் வசதியும் இருக்குது. ஸோ எந்த கவலையும் கிடையாது. ஆனால் என்னடான்னா அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வந்து ஏதாச்சும் ஒரு விசேஷம் மாதிரி ஏதாச்சும் நடந்தால் அப்போ ஓப்பன் பண்ணுவாங்க போல். மற்ற நேரத்தில் டேமேஜ் பண்ணிட்டாங்கன்னா அதை கண்காணிக்க முடியாது இல்லையா? லேடிஸ் வந்தால் மட்டும் ஓப்பன் பண்ணி விட்றாங்க. ஸோ லேடிஸ் வரீங்கன்னா அவங்களுக்கு ஓப்பன் பண்ணி விடுவாங்க, கவலை கிடையாது. பசங்க நம்மலாம் வந்துட்டு காத்தோட்டமாக போக வேண்டியது தான். மணி 10 மணி ஆகுது. இப்போ தான் அவசர அவசரமாக பல்லு விளக்கிங்கிறீங்க.
ஒரு வழியாக இப்போ தான் இவங்க எந்திரிச்சு கிளம்பவே ஆரம்பிக்கிறாங்க 10:30 மணிக்கு. எப்போ தான் மலையேற போகிறோன்ட்டு இந்த பசங்கக்கிட்ட ஊரில் இருக்கிற சின்ன சின்ன பசங்கக்கிட்டலாம் சும்மா அப்படியே பேசிக்கிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு, சரி இவங்க ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த பசங்க, வெப்ப மழைலாம் இப்போ அதை எடுத்து கொஞ்சம் சேல்லாம் பண்ணுறாங்க போல், நமக்கு இந்த அறிவுலாம் அப்போ இல்லையன்ற மாதிரி இவங்க கொஞ்சம் ஸ்லாட்டு முன்னாடி வந்துட்டாங்க இந்த பசங்க. இவங்க வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா முன்னாடியே வந்து ஃபில் பண்ணிவிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
விதிதான்.
6 மணிக்கு வந்தோம்.
6 மணிக்கு வந்தோம், 6 மணிக்கு ஏறணும்னு நினச்சோம்.
இப்போ டைம் என்ன?
இப்போ டைம் 10:11 இருக்கும். ஏன்னா டைம்
நல்லா ஸோ இது வந்துட்டு காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 4 மணி வரைக்கும் அனுமதின்னு போட்டிருக்கு. நைட் டைமில் அலோவ் பண்ணுறதில்ல, ஏதோ விசேஷ நேரம் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க போல். ஸோ இங்கே நம்ம சாமி கும்பிட்டுட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு முதப்படி ஏற ஆரம்பிக்கலாம். சிவாய நம.
மலையில் ஏற ஆரம்பித்த உடனே எங்களுக்கு கிடைச்ச மொதல் சேலஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தா, நான் ஃபோனில் தான் வீடியோ எடுக்கிறேன். நான் பேசுகிறது சுத்தமாக அந்த வீடியோவில் கேட்கல. இந்த வீடியோவில் இப்போ என்ன பேசியிருப்பேன்னா, கார்த்தி அண்ணனை போட்டு வச்சு கலாய்ச்சிட்டு இருந்தோம். ஏன்னா அவர் தான் நமக்கு ஸ்பான்சர்னு போட்டு என்ன ட்ரிக்காக என்னவங்க கூட மாட்டி விட்டீங்கடா அப்படின்ற மாதிரி பாவமாக நிற்கிறார் இல்லையா, இவர் தான் கார்த்தி அண்ணன். இவரை போட்டு நல்லா வச்சு கலாய்ச்சிட்டு அப்படியே இங்கேருந்து அப்படியே ஏற ஆரம்பிக்கிறோம்.
ஸோ இங்கிருந்த இந்த வியூ செம்மையாக இருக்குது பார்க்கவே, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆரம்பிச்சிருக்கோம் அடிவாரத்துலேருந்து.
வீடியோ ஸ்டார்டிங்கில் நான் ஒரு 3 விஷயம் சொன்னேன்ல, அது ஏன்னா தமிழ்நாட்டில் நிறைய மலை இருக்குது ஏறி இறங்குறதுக்கு. அப்போ நான் ஏன் அந்த மலைக்கு போனேன், நீங்கள் ஏன் அந்த மலைக்கு வரணும் அப்படின்னா 3 ரீசன்ஸ் ஆக இருக்கணும்ல, ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும்ல. அது என்னென்னா, மொதல் விஷயம் சிவனோட தலை மாதிரியே இருக்கிற இந்த மலை. ரெண்டாவது விஷயம், இது ஏறிட முடியுமா ஈஸியான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. இதுக்கான ஏறுறதுக்கான வேலை சில பேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சைடில் பிடிக்கிற கைப்பிடி, கடப்பாறை, இது எல்லாமே ஒருத்தர் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 50 வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்காரு. அவர் 80 வயசுக்கு மேலே இருக்குது. அவர் இன்னமும் அந்த வேலையை பராமரிச்சிட்ருக்காரு. டெய்லி அதை போய் செக் பண்ணுறாரு. மூணாவது விஷயம், 1000 நாட்களுக்கு தினமும் 4 முறை ஏறி இறங்கணும். கின்னஸ் ரெக்கார்டுக்கு நம்ம ஊர் பையன் ஒருத்தன் ட்ரை பண்ணிகிட்ருக்கான். இப்போ சொல்லுங்கள், இதெல்லாம் அந்த மலையில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, இப்போ லைவில் இருக்குது, நீங்கள் போனீங்கன்னா அதை பார்க்கலாம். அப்படின்னும் போது இந்த மலையை நீங்கள் போகாமல் இருப்பீங்களா? அவரே இப்போ என்ன சொல்கிறார் நீங்களே கேளுங்க.
வெறுங்காலில் தான் பண்ணுறீங்க இல்லையா?
போட்டுட்டு
ஓகே ஓகே. இப்போ 600
உங்க வீடு எங்க இருக்கு?
638வது நாள் இது.
உங்க வீடு?
இங்கேருந்து ஒரு 18 கிலோமீட்ரு. டெய்லியும் எனக்கு சப்போர்ட்டுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வந்துட்டு தனியாளாக தான் அதை பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இருக்கிற ஃபாலோவர்ஸ் மட்டும்தான் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. ஸோ வீட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சப்போர்ட் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாரும் கிடையாது. நான் தனியாளாக வந்துட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். ஸோ ஒவ்வொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இவ்வளோ தூரம் பண்ணுறது வந்து இதுலேருந்து ஒரு விளையாட்டுத்துறையாக மற்ற ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்கும், அது ஒரு காரணத்தினால மட்டும்தான் அதை பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். ஸோ இன்னும் நிறைய பேர் தெரிய வரணும். ஆனால் பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சப்போர்ட் இல்லை. ஸோ ஒவ்வொரு நாள் வந்துட்டு கடுமையாக பயிற்சி எடுத்து நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 638வது நாள். ஸோ காலில் வந்து பார்த்தீங்கன்னா அடிபடாத இடமே இல்லை. ஸோ எல்லா இடத்துலையும் கீழே விழுந்துருக்கிற காயத்தில் நிறைய டைம் நான் கட்டு போட்டு கூட மேலே ஏறி இருக்கிறேன் நான். ஸோ மழை, வெயில், பனிக்காலம் எல்லா காலத்தையும் கடந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளை வந்துட்டு நான் அடைஞ்சிருக்கிறேன். ஸோ இன்னும் 1008 நாள் நோக்கி கண்டிப்பாக என்னோடய பயணம் வந்துட்டு போகும்.
ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க, இந்த கொண்டரங்கி மலைக்கு வர்றவங்க போகிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த கொண்டரங்கி மலையில் இப்படி ஒருத்தர் போராடிட்டு இருக்கிற அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு தெரிய வரும். ஸோ இது இல்லாமல் இந்த மலையை ஏறி முடிச்சுட்டு அதே நாளில் வெள்ளிங்கிரி மலையும் போய் அதே நாளில் ஏறி முடிச்சிருக்கிறேன்னா, இங்கே 4 டைம் ஏறி முடிச்சுட்டு வெள்ளிங்கிரி மலை போய் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1.25 மந்த் ஏறி அதே நாளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளிங்கிரி மலையும் போய் ஏறி முடிச்சிருக்கிறேன்.
ஒரே நாள்ல.
Okay, super.
So இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்து நிறைய மக்களுக்கு வந்து நான் இன்னும் போய் சேரல. ஸோ இந்த வீடியோ மூலிமா நிறைய போய் சேரனா நம்பிக்கை இருக்குதுன்னா ஸோ நிறைய வந்துட்டு ஷேர் பண்ணுங்க.
இப்படிப்பட்ட இமாலய இலக்கை ஒருத்தர் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்றது இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. ஒன்றும் இல்லை, அவரோட ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டெய்லி மார்னிங் 7 o'clock பார்த்தீங்கன்னா லைவ் ஆரம்பிச்சிடும். அவர் கையில் ஃபோனை எடுத்துகிட்டு ஓட ஆரம்பிச்சிடுவார். இந்த மலையில் டெய்லியும் 4 வாட்டி ஏறி இறங்குறாரு. சரிங்களா? மழை இருக்கும், காற்று இருக்கும், வெயில் இருக்கும். அவர் கால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேமேஜ் ஆயிருக்குன்னு பார்த்துருக்கலாம். எதையுமே அவர் பொருட்படுத்தலை. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அந்த மலைக்கு போகிறீங்கன்னா ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச உதவிக்கு அவருக்கு பண்ண பாருங்கள். அது அவருக்கு ஃபுட்டுக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஒன்ஸ் அவர் அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் நம்மளே அதை அச்சீவ் பண்ண மாதிரி இருக்கும்.
வாங்க.
உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அது என்ன பாப்பாவுங்களா மைனருங்களா ஒன்றும் தெரியலீங்களா?
மயில் இருந்தா
ஏய் தெரியல, போகிறேன் நான் போய் வா.
பாப்பாவா மைனரான்னு கேட்க.
ஆ, போயிட்டு வாங்க, பார்த்து உதாரணமாக போயிட்டு வாங்க. காசு வேணா இருந்தால் மேஜோப்பில் வச்சிடாதீங்க, செல்லையும் மேஜோப்பில் வச்சிடாதீங்க. அந்த மேட்டில் கொஞ்சம் காற்று அதிகமாக அடிக்கு, பிடிங்கிட்டு போயிடும். பார்த்து உதாரணமாக போயிட்டு வாங்க.
இது நம்ம நேரமா என்னன்னு தெரில. இது எப்பவுமே எனக்கு நடக்குது. நம்மளை வீடியோ எடுங்கடான்னா அதை விட்டுட்டு அவங்க இஷ்டத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வேற சும்மா தொலைய மாட்டேங்குது. செல்ஃபியை சும்மா ஆக்காது. இது வேற இன்னும் மேலேயே போகல.
சின்ன புலம்பலுக்கு பிறகு நம்ம அப்படியே மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். செம்ம ஸ்டீப்பாக இருக்கிற இந்த மலையில் நமக்கு சப்போர்ட்டிவாக அந்த கம்பி இருக்குது. ஸ்டெப்ஸாகவும் நமக்கு ஏறுற மாதிரி வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு உங்களோட பக்கெட் லிஸ்ட் இதை வச்சுக்கோங்க. மஸ்ட் ட்ரை டு கொண்டாரங்கி மலை. இதை கண்டிப்பாக நீங்கள் ஏறி பாருங்கள். அதே மாதிரி ஏறுறவங்க தயவு செஞ்சு இந்த மாதிரி சைடில் வந்துட்டு அப்படியே கல்வெட்டை பதிக்கிறேன், பொன்வெட்டுகளை நம்மளோட இது எதுக்குறேன்ற மாதிரி இந்த மாதிரி எழுதாதீங்க. நம்ம அழகான ஒரு இடத்துல காக்கா பெயிண்ட் வச்ச மாதிரி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று எழுதுறது நம்ம பசங்களுக்கு வேலையாகவே போச்சு. பெரிய மஞ்சுமேல் பாய்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் ஒன்று கிறுக்கி விடுறதே வேலையாக போச்சு.
எங்கிருந்துடா வரீங்க நீங்களாம்? டேய்.
மைக் இப்போ சுன நீர் எடுக்கிறதுக்காக உள்ளே போயிருக்காரு.
2000 அடி. ஹாய்.
2000 அடிலாம் நல்லா சொல்ல முடியாது. இது ஹைட் எப்படியும் 3000 அடி மேலே இருக்கும்.
3000 அடி பள்ளத்துலேருந்து உங்களுக்காக தண்ணி கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க ப்ளீஸ், இதை வாங்குங்க.
அண்ணா இது நல்ல தண்ணியா எப்படி?
ஏய் லீனா, இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு தண்ணி வேணும்?
தீர்த்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான்.
மைக் இங்கே வாங்க, என்னாச்சு உங்க மூஞ்சிக்கு? இங்கே வாங்க மைக். மைக்
இது அடிக்கிற மாதிரி எனக்கு அப்பனா
என்னது 144p joker மாதிரி?
கடவுள் ஏன்னா கடவுளுக்கு திரும்ப நடை ஏற இல்லை, நான் இங்கே வந்தால் எப்பவுமே ஸ்பிரிச்சுவலில் வந்தால்.
கடவுள் கடவுளா? ஓகே ஓகே, அகோரி அகோரி மாதிரி ஒரு இதுவா நீங்க? என்ன ஒயிட்டா இருக்கு, பெல் அடிச்சு விளையாடிங்கிறீங்க. நடைய சாத்திட்டாங்க. காலையில் இவ்வளோ லேட்டாக கிளம்பி வந்தால் எங்கே நடை இருக்கும்? கோவில் நடைய சாத்திட்டாங்க. இருந்தாலும் வந்து சாமி வந்துட்டு விளக்கெல்லாம் ஏற்றி ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. லைட்டாக கிளிப்ஸ் எடுத்திருக்கேன், நல்லா தான் இருக்காரு பார்க்க, ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம போகணும், அதுக்கு மேலே நம்ம டாப்புக்கு போகணும். வெயில் இப்போ அடிக்க ஆரம்பிக்குது. ஒருவேளை காற்றடிக்கிறதுனால கீழே கால் சுடலையான்னு தெரியல. தலைவருக்கு சிக்னல் எங்கேருந்து தான் கிடைக்குன்னு தெரியல. ஃபோன் பேசினே இருக்கிறாப்புல. பிரசன்ன ஐயா தான் ஃபோன் பேசினே இருக்கிறா. அப்படி ஒரு அம்மா தான் அகோரி மாதிரி வந்துருக்காங்க. லைட்டாக கொஞ்சம் பேசலாம் கேட்டால் பட்டி தீன்றாங்க. இப்போதான் வெயில் அடிக்குது. காலையிலேருந்து வெயில் இந்த மாதிரிலாம் இல்லை. காற்று பயங்கரமான காற்று. அகரியா நிஜமாவே பாண்டவர்கள்லாம் வந்தாங்களாண்ணா? தெரியுமா மைக் உங்களுக்கு தெரியுமா? பாண்டவர்கள் இங்கே வந்தாங்களா? நீங்க வரலையா? அப்போ இவர் ஊருக்கு போயிருந்த கேப்ல வந்திருக்காங்க.
இங்க இருக்க ரியல் குரங்கு கூட அந்த சேஷ்டியும் தான் இருக்கு.
ஹாய், உங்களுக்கே ஒருத்தன் டப் போட்டு வந்து
ஆபத்து நிறைந்த பகுதியில நம்ம இந்த செயினை வச்சுதான் மேலே ஏறி ஆகணும். உங்க கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க, உங்க கால்களை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மேன் வெர்சஸ் சைல்டு, சைல்டு இல்லைங்க, வைல்டு. இப்படி சேஃபா வந்ததுக்கு அப்புறம் உங்க கையை இப்படி காட்டணும்.
அப்படியே வந்துக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான்.
இப்படிலாம் வந்து பண்ணீங்கன்னா அதை கட் பண்ணிடுவேன். செயினை பிடிச்சி வந்தீங்கன்னா தான் போங்க.
எதுக்குடா?
ஒரு மாஸ்ல அவர் சூப்பர் ஸ்டார்.
அவர் வீடியோ கட் பண்ணுங்க. நீங்கள் செயின் பிடிச்சி வாங்க ப்ரோ. அவர் வீடியோவில் ஆட் பண்ணுங்க. அது என்ன அது திமிரு? அது அது ஒருத்தர் பெரிய மனுஷன் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பண்ணியிருக்காரு. ஒருத்தன் வணக்கத்தை போய் உங்கள் வீடியோ எடுத்து கொடுத்துருக்கேன். அவனை மதிக்காமல் பண்ணுறீங்கன்னா.
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். அந்த மலையோட டாப்புக்கு நம்ம வந்துட்டோம். சும்மா சொல்லக்கூடாது, எனக்கு இந்த மலை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன்னு தெரியல. ஸோ மலையோட டாப்லேருந்து பார்க்கும்போது சுற்றி இருக்கிற கிராமம்லாம் ரொம்பவே சூப்பராக தெரிஞ்சுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த ஃபீல் தெரியும். அவ்வளோ விண்டு, அவ்வளோ காற்று செம்மையாக அடிக்குது. அந்த காற்றோடு சேர்ந்து நம்ம மலையை ஏறி முடிக்கும் போது செம்மையாக இருக்குது அந்த ஃபீல் வந்துட்டு. அடுத்த வாட்டி வந்தோன்னா அந்த கோவிலையும் பார்க்கணுன்ற மாதிரி ஆசையாக இருக்குது. நீங்களும் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா மேலே ஏறி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவைப்படுது.
வெற்றிகரமாக கீழே இறங்கிட்டோம். காற்று மழை இது எல்லாமே இருந்தது. நாங்கள் நினைக்கும் போது நினச்சா வந்து காற்றடிக்குது, நினச்சா வந்து பனி பெய்யுது, சாரி தூறல் பெய்யுது.
ஹாய்.
எல்லாம் நினச்ச மாதிரி நினச்சி வெயில் அடிக்கக்கூடாதுன்னு நினச்சா வெயில் அடிக்கலை. அந்த மாதிரி சூப்பராக பிடிச்சது. காதெல்லாம் அடைச்சிருக்கு. எனக்கு உங்களுக்குலாம் அடைச்சிருக்கா? எனக்கெல்லாம் காது அடைச்சிருக்குப்பா.
லைட்டாக எல்லாம் வெற்றிகரமாக பயணத்தை நிறைவு.